How much so, so ever I try, I seem to be making no progress in the spiritual path. I am coming back to square one despite the efforts. The deep-rooted tendencies tear me down. My mind is my enemy. I am unable to uh, be be it.
This
I am absolutely con- consumed by help, please. என்ன கேட்கிறார்?
அதாவது நான் என்ன இல்லாமல் முயற்சி பண்ணி பார்க்குறேன், எனக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸே இல்லை. நான் என்னால் பண்ணாலும் ஒரே இடத்துக்குள்ள நின்று ஒரு ஒரே ரவுண்டுக்குள்ளேயே திருப்பி திருப்பி வந்த மாதிரி மாதிரி இருந்த இடத்துலேயே சுற்றிட்டு இருக்க மாதிரி தெரியுது. என்னுடைய டீப் ரூட்டட் டெண்டன்சி இதெல்லாம் அப்படி மாறுற மாதிரி தெரில. எவ்வளோ முயற்சி பண்ணாலும் என்னுடைய டெண்டன்சிலாம் என்னுடைய அதில் அது என்னை மாற்றுற மாதிரி தெரியல, அது என்னை தான் பாதிக்கிற மாதிரி தான் இருக்கு. என்னுடைய மனது வந்து எனக்கு எனிமையாகவே தான் செயல்படுகிறது, எனக்கு ஃப்ரெண்டாகவே இல்லை. அதை எப்படி ஃப்ரெண்டாக்குறதுங்கிறது தெரியல. அதே மாதிரி என் நெகட்டிவ் தாட்ஸ் வந்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துது. இப்போ இதில் நான் எப்படி விடுபடுறது? இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ்ஸு ஸ்பிரிச்சுவல் இதுங்கிறதெல்லாம் ஒரு ப்ராக்ரஸ்ஸுங்கிறதே வந்து ஏதோ ஒன்று நீங்கள் எந்த பயிற்சி பண்ணாலும் அதில் ஒரு போகிற மாதிரிலாம் சிலது இருக்கும். ஆனால் நிச்சயமாக ஒரு ப்ராக்ரஸ் இருக்கும். அது நீங்கள் அதாவது நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்களெல்லாம் நிகழலைங்கிறதுனால ப்ராக்ரஸே இல்லைன்னு நினைக்கிறீங்க. உண்மையில அப்படி கிடையாது. எதை பண்ணினாலுமே நீ என்ன பண்ணுறீங்களோ அதுக்கு ஒரு விளைவு உங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும். இது நிச்சயமாக அதில் ப்ராக்ரஸ் இருக்குது, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆனால் இப்போது நம்முடைய கான்செப்ட் இப்படி என்னன்னு சொன்னால், அந்த ப்ராக்ரஸே கூட வேண்டியது இல்லை. நீங்கள் ப்ராக்ரஸே வேணுங்கிற பண்ணுற முயற்சியே தவறானது. அதனால் நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அதுவே அதுக்கு ஓகே கொடுத்து தான் நம்ம சொல்கிறோம். நீங்கள் எதையுமே மாற்றி ப்ராக்ரெசிவாக இதை வெற்றி கொண்டுட்டு அதை வெற்றி கொண்டுட்டுன்னு சொல்லி ஒவ்வொன்றா வெற்றி கொண்டு வெற்றி வீரராக உங்களை ஆக்கணுங்கிற இது முயற்சிங்க கிடையாது. அதனால நீங்கள் உங்களை நீங்களே வந்து நீங்கள் என்ன நிலையில் இருக்கிறீங்களோ அதை உங்களை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வேற உங்களுடைய நிலை வேறன்னுட்டு இல்லாதபடி நீங்கள் உங்களை முழு மனதோடு ஏற்றுக்கிடுறீங்க. உங்களுடைய இயல்பு இதெல்லாம் முழு மனதோடு ஏற்றுக்கிடும் பொழுது அப்போ உங்கள் மனம் அதுவாக இயங்குது. நீங்கள் எதுலேயுமே வந்து அதை இப்படி தான் இயங்கணும்னு சொல்லி நீ ஒரு லைன் போட்டு ஒரு இதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளே அது இயங்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அது அது போக்கில் தான் இயங்குன்னா மனதனுடைய இயக்கமே சுதந்திரமான இயக்கம் தான்.
ஆமாம் தான் என்னங்கன்னா அந்த சுதந்திரத்தை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறோம். நம்முடைய முயற்சிகள் பயிற்சிகள் மூலமாக ஆன்மீக ப்ராக்ரஸ்ங்கிறது பேரில் நம்ம மனதை கட்டுப்படுத்துறதுக்கு தான் முயற்சி பண்ணுறோம். உண்மையிலே மனதை வந்து கட்டுப்படுத்துறதுங்கிறது தவறான அணுகுமுறை. மனதுக்கு வந்து சுதந்திரம் தான் அடையணும், சுதந்திரமாக தான் விடணும். அது கட்டுப்படுத்துறதுங்கிறது வந்து ஆரம்ப கால சாதகர்களுக்கு ஆரம்ப கால பயிற்சிகள் வந்து மனக்கட்டுப்பாடுகள் பண்ணணுங்கிற ஒரு அணுகுமுறை கரெக்டு தான், தப்பு கிடையாது. ஏன்னா எல்லாருமே அப்படிதான் ஆரம்பிக்க முடியும். எடுத்தெடுப்புல வந்து மனதை சுதந்திரமாக விடுறதுன்னா என்னன்ட்டு அவங்களால புரிஞ்சிட முடியாது. அதனால அவங்க முதல்ல வந்து இந்த மாதிரி பயிற்சி பண்ணுறதுல தப்பு இல்லை. ஆனால் இருந்தாலும் நம்மளோட எண்டு வந்து நம்ம மனதை கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கிறதுங்கிறது எண்டே கிடையாது. மனதை நீங்கள் எந்த அளவுக்கு சீக்கிரமாக சுதந்திரமாக விடுறீங்களோ அதுதான் எண்டு. அதனால அங்கே வந்து அது இப்படி தான் இயங்கணும், இப்படி இயங்கக்கூடாதுன்னு சொல்லி எந்த கைட்லைனும் அது கிடையாது. அதனால மனசுக்கு சுதந்திரம் கொடுக்கறதுக்கு நாம் என்ன பண்ணணும்னு சொன்னால் அது எப்படி இருந்தாலும் ஓகே கொடுத்துட வேண்டியது. அதனால இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். மனதுன்னா என்ன, அதனுடைய செயல்பாடுனா என்ன, என்லைட்டன்மெண்ட்னா என்ன, லிபரேஷன்னா என்னங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் மனது சுதந்திரமாக விட்டுறோம். நாம என்ன நினைச்சோம்னு சொன்னால் மனதை கட்டுப்படுத்துறதா ஒரு முழுநிலைன்னு நினைக்கிறோம். உண்மையிலேயே வந்து கட்டுப்படுத்துறதான் பந்தங்கிறது அதுதான். மனதை விட்டுட்டா விடுதில்லை, கட்டுப்படுத்தினா பந்தம். அதனால அது வந்து ஒரு தப்பான ஒரு அணுகுமுறை. அதனால ஆனால் அதே நேரத்தில் எதுக்கு வந்து ப்ரிலிமினரியாக இருக்கிறவங்க பிகினர்ஸுக்கு வந்து ஜஸ்டிஃபை. ஒரு தப்பே பண்ணனாலும் கூட அந்த தப்பு கூட ஒரு ஒரு நியாயப்படுத்தப்பட்டிருக்கு. அதனால தப்பு இல்லை. ஆரம்ப காலத்தில் பண்ணவங்க ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் பண்ணனான்னா தப்பு கிடையாது. அதில் தான் நான் முன்னேற்றம் அடைவேன், நான் எல்லாத்தையும் நான் கான்கர் பண்ணி நான் என்ன வெற்றி வீரமாக ஆகிட்டேன்னு சொல்லி சொன்னால் அது ஃபூலிஷ்னஸ். அதனால் அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட வேண்டாம். அது அப்படி போகாதபடி நம்ம அதில் உள்ள பாடத்தை கற்றுக்கிடலாம், ஏ முயற்சி பண்ணுறதுனுடைய பாடத்தை தெரிஞ்சுக்கிடலாம். தெரிஞ்சுக்கிட்டு என்னங்கன்னா கடைசியிலேருந்து மனதை அப்படியே விட்டுறதான் நமக்கு அடைய வேண்டிய ஒன்று. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். மனது உண்மையிலே நீங்கள் சொல்கிறத பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், மனது உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே இல்லைங்கிறது உங்களுக்கே தெரியுது. அதை நீங்கள் மனம் மூலம் மனசோட ஏற்றுக்கிடுங்க. இல்லை நான் என்னோட கண்ட்ரோலுக்குள்ளே எடுத்துக்கிட்டேன்னு இருந்தேன்னா சண்டை தான் போட்டுருக்கோம். அது லைஃப் லாங்காக போயிட்டுருக்கோம். அது எந்த ஜென்மம் எத்தனை ஜென்மத்தில் போய் எடுத்தாலும் அந்த போராட்டம் தீராது. ஆனால் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா வினாடி நேரத்தில் அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ். அதுதான் நம்ம லிபரேஷன் சொல்லி சொல்கிறோம். அது வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும், நம்ம என்ன பண்ணணுங்கிறத புரிஞ்சுக்கணும்.